بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லா நஹமது வனஸ்தைனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனவுது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுசினா வமின் சய்யாத்தி அமாலினா. மை யஹ்தி இல்லாஹு ஃபலா முலில்லலா வமை யுதுலுல் ஃபலா ஹாதியலா. வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷாலு தாலாவின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கு நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய முன்னறிவிப்பு கூறுகிறார்கள். அந்த கியாமத்து நாளில் 10 அடையாளங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு அடையாளமாக தஜ்ஜாலை பற்றியும் யாஜூஜு மாஜூஜை பற்றியும் மேற்கே உதிக்கக்கூடிய சூரியனை பற்றியும் அதிசய பிராணியை பற்றியும் 3 இடங்களில் பூகம்பம் வரக்கூடிய ஹதீஸ்களை பற்றியும் எல்லா முன்னறிவிப்பை பற்றி நாம் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்தவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். அதற்கான முயற்சியில் எடுத்து இந்த உலக மக்கள் இந்த காலகட்டம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, நாம் எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம், நமக்கு என்ன மாதிரியான டெஸ்ட் இருக்கும் என்று யாவர் ஆய்வு செய்து வெற்றி பெறுகிறாரோ அவர்களே தான் சொர்க்கத்தில் செல்வார்கள். இதற்காக தான் அல்லாஹ்வும் ரசூலும் ஹதீஸிலும் கூறுகிறார்கள், அல்லாஹ் குரானிலும் கூறுகிறான். குரானில் ஒரு ட்ராப் மாதிரி அங்கங்கே ஒரு மெசேஜ் இறைவன் வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகமும் முன்னறிவிப்பு என்னக்கூடிய சொல்லக்கூடிய ஹதீஸில் வைத்திருக்கிறார்கள். இதில் யார் மூமினாக யார் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம் இதை புரிந்து இந்த சொர்க்கத்தை வெல்வார்கள் தவிர மற்றவர்கள் இந்த உலகத்தையும் உலக மோகத்திலையும் சம்பாதிக்கணும் என்ற அந்த நோக்கத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள், அதை புரிந்து சொர்க்கத்தின் பால் செல்ல மாட்டார்கள் என்று நிறைய முன்னறிவிப்புகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஹதீஸில் குரானில் நிறைய ட்ராப் மாதிரி இறைவனும் கூறியிருக்கிறான். நயவஞ்சகனும் காஃபியரும் இதை படித்து இந்த சொர்க்கத்திற்கு வந்துவிடக்கூடாது, எவன் மூமினாக நல்லவனாக இருக்கின்றானோ அவன்தான் இந்த சொர்க்கத்தில் வர வேண்டும் என்று நிறைய அங்கங்கே ட்ராப் வைத்திருக்கிறார்கள். அது எவருக்கு புரிகிறதோ அவர்கள் இந்த நேரான வழியில் வருவார்கள், மற்றவர்கள் வரமாட்டார்கள் என்ற இறைவனுடைய இந்த குரான் ஹதீஸின் பிரகாரம் யார் அதை கண்டுபிடித்து அதை ஆய்வு செய்து அதை விளங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முன்னறிவிப்பு பிரகாரம் அவர்கள் கூறுகிறார்கள், இறைவன் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு காலத்தவணை வைத்திருக்கின்றான். எனக்கு 1.5 நாள் கொடுத்திருக்கிறது, 1500 வருடங்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கின்றது காலத்தவணை. இப்பொழுது நடக்க இருக்கும் இந்த 1445இல் நாம் ஹிஜ்ரியில் இருக்கின்றோம். இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டம் 55 வருடங்கள் தான் இருக்கின்றது. இதிலே நீங்கள் பாருங்கள், 55 வருடங்களில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள். அவர்கள் இறங்கினால் 40 வருடம் இருப்பார்கள் என்று. அந்த 40 வருடம் என்று பார்த்தால் இப்பொழுது 55இல் 40 சென்றுவிட்டால் மீதி இருக்கிறது 15 வருடம். இந்த 15 வருடத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்த பிறகு சில வருடங்கள் அப்படியே போகும். திருப்பும் மனிதர்கள் அட்டுழியம் செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். இறைவன் ஒரு மென்மையான காற்று அனுப்புவான். அப்பொழுது நல்லவர்கள் நல்ல முறையில் இறப்பார்கள், மற்றவர்கள் கொடுமையான முறையில் இருப்பார்கள். அப்பொழுது இறைவன் வந்து இந்த உலகத்தை அழித்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே தமீமுத்தாரி வந்து <clears throat> நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார்கள், இந்த மாதிரி நாங்கள் ஒரு தீவில் சென்றோம். அந்த தீவில் வந்து தஜ்ஜால் என்றவன் அடைக்கப்பட்டிருக்கின்றான். அவன் சொன்னான், நான் வந்துட்டேன் என்று.
அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கூறுகிறார்கள், இரண்டு விரல்களை காட்டி, நானும் மறுமை நாளும் இப்படி சமீபமாக இருக்கிறோம் என்று.
நாம் வந்து ஹத்தையாத்தில் எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, தஜ்ஜால் வந்து விட்டான் என்றால் அவன் நேராக வரமாட்டான். முதலில் அவனுடைய ஃபித்னாக்கள், அவனுடைய குழப்பங்களை தான் முதலில் அனுப்புவான் என்று. அவனுடைய குழப்பங்கள், அவனுடைய ஃபித்னாக்களில் தான் நாம் இருக்கின்றோம் தவிர அவன் நேரில் வருவது மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்பொழுது தான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் தஜ்ஜால் ஏற்படுத்தின அந்த ஸ்ட்ரக்சர் அனைத்தையும் அவர்கள் உடைப்பார்கள். அப்பொழுது தஜ்ஜால் கோபமுற்று வெளியே வரும்பொழுது தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவரை தஜ்ஜாலை கொள்வார்கள். அதே போல் நபி நாயகம் அவர்கள் வந்து தன்னுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது திடுக்கிட்டு எந்திரிக்கிறார்கள். அவர்களுடைய மனைவியில் கேட்கிறார்கள், என்ன ரசூல்லா நீங்கள் எந்திரித்து விட்டீர்கள் என்று கூறும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தன்னுடைய விரல்களை காட்டி இந்த அளவிற்கு ஒரு ஓ மாதிரி காட்டுகிறார், இந்த அளவுக்கு யாஜூஜ் மாஜூஜ் தடுப்புச் சுவர் உடைந்து விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது பாருங்கள், இரண்டாவது அத்தாட்சியம் என்ன ஆகுது? கியாமத் நாளில் 10 அடையாளங்களில் தஜ்ஜால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுதே வந்துவிட்டான் என்றும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுதே யாஜூஜ் மாஜூஜ் தடுப்புச் சுவர் உடைத்து விட்டார்கள், ஓட்டை போட்டு விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் கூறுகிறார்கள். இதை வந்து நீங்கள் இந்த மெசேஜ் எல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ஆய்வு செய்தால்தான் நான் சொல்லக்கூடிய இந்த மேலோட்டமான செய்தியை நீங்கள் ஹதீஸை நீங்கள் பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே யாஜூஜ் மாஜூஜ் தடுப்புச் சுவர் உடைக்கப்பட்டது. அந்த யாஜூஜ் மாஜூஜ் தான் நூஹ் நபியோட சந்ததிகள் 3 சந்ததிகளாக பிரிகிறார்கள். ஹாம் என்றவர்கள், ஷாம் என்றவர்கள், ஹாபில் என்றவர்கள் என்று 3 கூட்டமாக பிரியும் போது ஒரு கூட்டம் மாநிறம், ஒரு கூட்டம் கருப்பினம், ஒரு கூட்டம் வெள்ளை இனம். அந்த வெள்ளை நிறத்தவர்கள் தான் யாஜூஜ் மாஜூஜ். அவர்கள் தான் மங்கோலியர்கள், அவர்கள் தான் பிரிட்டிஷ் இனத்தவர்கள், அவர்கள் தான் லண்டனில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் தான் அமெரிக்கர்கள். இந்த மாதிரி வெள்ளையர்கள் தான் யாஜூஜ் மாஜூஜ். இவர்கள் தான் அந்த காலத்திலிருந்து போர் செய்து கொண்டே இருக்கிறார்கள், ஃபித்னா செய்து கொண்டே இருக்கிறார்கள், குழப்பம் விளைவித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த முன்னறிவிப்பை நீங்களாக தான் ஆய்வு செய்து நிறைய நபிகள் நாயகம் சொன்ன முன்னறிவிப்பும் நிறைய இமாம்கள், நல்ல இமாம்களும் முன்னறிவிப்பு சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆய்வை நீங்கள் எடுத்து பார்த்தால்தான் இந்த உலகம் எந்த கண்ணோட்டத்தில் சென்று கொண்டிருக்கிறது, எந்தெந்த அத்தாட்சி வந்துவிட்டது.
கியாமத்து நாளின் 10 அடையாளங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது என்பது இரண்டு விதமாக பிரித்து பார்க்க வேண்டும். ஒன்று, மேற்கத்திய கலாச்சாரம் சக்தி பெற்றுவிட்டது. மேற்கத்திய கலாச்சாரத்தின் அனைத்து ஃபித்னாக்களும் அனைத்து சீர்கேடுகளும் வந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் யாஜூஜ் மாஜூஜ் அவர்கள் டெக்னாலஜி, ஐநா சபை, IMF, அணு ஆயுதம் அவர்கள் கையில் எடுத்து விட்டார்கள். இனி உம்மத்தாக கேட்கக்கூடிய தௌபா வாசல் அடைக்கப்பட்டு விட்டது. தனிநபராக கேட்கக்கூடிய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இரண்டாவதாக சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது என்பதுதான் பூமியின் கடைசி நாள். அதுதான் உலக அழிவு நாள். பூமி ரிவர்ஸில் சுற்றக்கூடியதாக மாறிவிடும். அப்பொழுதுதான் முழுவதுமாக இந்த உலகம் அழிந்துவிடும். மறுமை நாளின் அடையாளமான மிருகம் என்பது ஜெருசலத்தில் இருந்து ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி, மிருகத்தனமான ஒரு ஆட்சி வெளிப்படும். அது மிகவும் கொடூரமான அடக்குமுறை செய்யும். அதற்கு பெயர்தான் தாபத்துல் அர்து, பூமியுடைய பிராணி. இஸ்ரேலில் இருந்து வெளிப்படக்கூடிய
அதிசய பிராணி ஒன்று வரும் என்று சொல்லும்போது அதிசய பிராணிக்கு பல விளக்கங்கள் பல இமாம்கள் கொடுக்கிறார்கள். இன்னும் சில இமாம்கள் அதிசய பிராணி என்பது தான் கிரேட்டர் இஸ்ரேல், கொடுங்கோன்மையான ஆட்சி. அதுதான் அந்த அதிசய பிராணி வந்து நிறைய மக்களை கொல்லும், கொடுங்கோன்மையாக ஆட்சி செய்யும் என்றது. இப்பொழுது இந்த உலகத்தை பிரகாரம் பார்க்கும்பொழுது இந்த கிரேட்டர் இஸ்ரேல் தான் இந்த அதிசய பிராணி என்றும்.
மூன்று பக்கம் பூகம்பம் என்பது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, சில இமாம்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஏற்பட்டது. என்னன்னா, மிகப்பெரிய பூகம்பம், பொருளாதார வீழ்ச்சி ஒன்று வந்தது. அது என்னென்னா, ஷேர் மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு, பொருளாதார வீழ்ச்சி ஆயிடுச்சு, பங்கு சந்தையில் வந்து மடமடன்னு சரிவு சரிஞ்சிடுச்சு. பொருளாதார வீழ்ச்சியை தான் பூகம்பம்னு இப்போ குறிக்கிறாங்க. அதே மாதிரி புகை மூட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லும்போது, வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய எல்லா நாடுகளுடைய சண்டைகள் இருக்குது இல்லையா, இது அப்படியே மூன்றாம் உலகப் போராக ஒரு பெரும் யுத்தமாக ஏற்பட்டுச்சுன்னா, இதில் நிறைய ஏவுகணைகள் போட்டு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டதுன்னா, அது வந்து அந்த ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தராக போட்டுக்கொண்ட அந்த ஏவுகணை மூலியமாக ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு ஏற்படும் இந்த உலகம். அந்த மாதிரி அழிவு ஏற்படும் போது ஒரு ஒரு நச்சு காற்று மாதிரி அந்த புகை மூட்டமாக அந்த ஏவுகணை மூலமாக ஊரெல்லாம் எல்லா ஊர்லேயும் அந்த புகை மூட்டம் வந்து சுற்றி கொள்ளும். அந்த புகை மூட்டம் நிறைய மாதங்கள் கூட அந்த புகை மூட்டம் நீடிக்கும்னு சொல்லப்படுது. அதுதான் அந்த புகை மூட்டம் என்பது இந்த மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய அந்த மூட்டம் தான் புகை மூட்டம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெரும் நெருப்பு நம்மளை வந்து சுற்றி வளைக்கும் அப்படின்னும் இந்த கியாமத் நாளின் 10 அடையாளங்களில் வருது. அந்த நெருப்பு என்னன்னு சொல்லும்போது, இப்போது நம்ம எல்லோருடைய மூமின்களோட இந்த இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு இருக்குது. இந்த உலகத்தோட கடைசி கட்டத்தில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார். அவர் வந்து எல்லாற்றையும் ஒன்று சேர்ப்பார். அந்த நேரத்தில் அவர் உண்மைக்காக போராடுவார் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஒரு மிகப்பெரிய நெருப்பு ஒன்று சேர்க்குன்றது தான் எல்லோருடைய மனசில் அந்த தீ ஜுவாலை இருக்குது. என்ன ஜுவாலைன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார், இது எல்லாம் சரியாகும், நம்ம வந்து என்னென்ன விட்டுட்டோம் நம்முடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய இதுவை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்ட பிறகு 30 ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாம் நம்முடைய கையை விட்டு போயிடுச்சு இந்த ஆட்சி அதிகாரம் அரசாங்கம் எல்லாம். அதை வந்து ஒட்டு மொத்தமாக திருப்பியும் சரி செய்யக்கூடியவராக மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார் அப்படின்றது எல்லாருடைய மனதில் வந்து இந்த முன்னறிவிப்பு தெரிஞ்சவங்களுக்கு அந்த தீ ஜுவாலை இருக்குது. அந்த மாதிரி அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அந்த காலகட்டத்தில் வருவார். அவர் வந்து எல்லோரையும் வந்து ஒன்று சேர்ப்பார். அதுதான் வந்து ஒரு பெரும் நெருப்பு நம்மளை சுற்றி வளைக்கும். அந்த நெருப்பு வந்து நம்ம எல்லாரையும் வந்து அப்படியே சுற்றி ஒன்று சேர்க்கும். அந்த ஒன்று சேர்க்கிற அந்த பெரும் நெருப்பாக தான் எல்லோருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த தீ ஜுவாலை, அந்த நெருப்பு தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒன்று சேர்ப்பார். அப்படி மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து எல்லோரையும் ஒன்று சேர்க்கிறக்கூடிய அந்த நேரத்தில் தஜ்ஜால் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஒடிப்பார். ஏன்னா யாஜூஜ் மாஜூஜுகள் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒன்று குவிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறது யாருன்னா இவர்கள் யாஜூஜ் மாஜூஜ். இவர்களை எல்லாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து போரிடுவார். அந்த மாதிரி நேரத்தில் தான் தஜ்ஜால் ஏற்படுத்தின அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் உடைத்து எரிப்பார். அந்த நேரத்தில் தான் தஜ்ஜால் வந்து கோபமுற்று முதல் முதலாக வெளியே வருவான். முதல்ல என்னன்னா தஜ்ஜாலோட ஃபித்னாக்கள் தான் முதல்ல வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, எல்லா நபிமார்களும் சொல்லியிருக்கிறாங்க தஜ்ஜால் ஒருவன் வருவான் வருவான்னு. நம்ம ஹத்தையாத்துலேயும் என்ன படிக்கிறோம்னா, அல்லாமா இன்னி அவுதுக்க மின் அதாபில் கப்ரி மின் ஃபித்னத்தி மசீத் தஜ்ஜால் அப்படின்னு அந்த தஜ்ஜாலோட குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன்னா
தஜ்ஜால் என்றது வந்து அவனுடைய ஃபித்னா தான் முதல்ல வந்துடும். தஜ்ஜாலோட ஃபித்னாக்கள் முதலில் வந்துடும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து தஜ்ஜாலோடைய ஸ்ட்ரக்சர் அவன் என்னென்ன செஞ்சானோ அதெல்லாம் உடைச்சி எரிக்கும் போது தான் தஜ்ஜால் வெளியே வரான். அப்போது அந்த தஜ்ஜாலாண்டா ஒரு ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தஜ்ஜாலை எதிர்த்து அந்த அந்த யாஜூஜ் மாஜூஜ் மக்களெல்லாம் ஒரு வென்று எடுக்கிற நிலையில தான் தஜ்ஜால் கோபமுற்று தஜ்ஜால் வந்து நான் தான் ஈசா நபின்றா போல் தஜ்ஜால் இறங்கக்கூடியவனாக இருப்பான். மக்கள் எல்லாம் தஜ்ஜாலை ஈசா நபி என்று நினைத்து அவனை நம்பக்கூடியவர்களாக இருப்போம். இன்னும் சில நாட்கள் போகும். அப்பொழுதுதான் உண்மையாகவே ஈசா நபி இறங்கி வந்து சொல்வார் மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்ன இன்னும் மட்டும் இந்த தஜ்ஜாலை விட்டு வைத்திருக்கிறாயே என்று கேட்கும்போது அப்பொழுதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் சொல்வாருங்க, இந்த தஜ்ஜால் என்ன படைப்புன்னே தெரியல, இவனை நாங்கள் என்ன பண்ணாலும் இவனை நம்ம வெல்ல முடியலன்னு சொல்லும் போது தான் ஈசா நபி வந்து தஜ்ஜாலை வந்து முறியடிப்பார். அப்போது தஜ்ஜால் வந்து உப்பு கரைவது போல் அவன் கரைஞ்சிடுவான். ஏன்னா தஜ்ஜால் வந்து எல்லா டெக்னாலஜிக்கில் வரக்கூடியவன் அவன். அனைத்து டெக்னாலஜிக்கும் அவன் அந்த மாதிரி பல ரூபங்களாக மாறி இருக்கிறான். அவன் பல காலகட்டத்தில் பல ரூபங்களாக ஒவ்வொரு மூலியமாக அவன் உருமாறி கூட வந்திருக்கிறான். அதே மாதிரி ஷைத்தானும் பல ரூபங்களாக உருமாறி மனித தோற்றத்தில் வந்திருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஆய்வு செய்தால்தான் அதை நம்ப முடியும். ஏன்னா ஷைத்தானோட தீங்கை பற்றி நீங்கள் தெரியாமல் வெற்றி கொள்ளவே முடியாது. ஏன்னா ஷைத்தான் வந்து ஆதாம் அலைஹிஸ்ஸலாமியை ஏமாற்றி அந்த மரத்தை நெருங்க வைத்தவன். நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், ஆதாமை வந்து ஷைத்தான் வந்து அந்த மரத்தை நெருங்க வச்சுட்டான், நம்மளாம் அந்த அப்படி இருந்திருக்க மாட்டோம் நம்ம நினைத்து கொண்டோம். ஆனால் அதே ஷைத்தான் நம்மை வந்து வேறொரு விஷயமாக நம்மை வந்து காரு பங்களாவாகவும் செல்வமாகவும் பெண்ணாகவும் பொண்ணாகவும் பல விஷயங்களில் நம்மளை வந்து விபச்சாரம் மூலியமாகவும் நம்மளை வந்து ஷைத்தான் வந்து அந்த மரத்தை நெருங்க வைக்கிற மாதிரி நம்மளை வந்து ஏமாற்றி கொண்டே இருக்கிறான். நம்ம ஏமாந்து கொண்டு இருக்கோம். இதை நம்ம அனைவரும் தெரிந்தால்தான் நம்ம வெற்றி பெற முடியும்.
நாம் இந்த கபரில் செல்லும் பொழுது இந்த குரானை பற்றி அனைத்து விஷயமும் தெரிந்திருந்தால்தான் நாம் சொர்க்கத்தில் செல்ல முடியும். அப்படி சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் நாம் குரானை படிக்க வேண்டிய விதத்தில், ஹதீஸை விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கினால் மட்டும்தான் நாம் சொர்க்கத்தில் செல்ல முடியும். தவிர நாம் மேலோட்டமாக குரானை மனப்பாடம் பண்ணுவதற்கு படித்தால் அது விளங்காது. ஏனென்றால் இந்த குரானிலும் ஹதீஸிலையும் யார் உண்மையாளர்களாகவும் பொய் பேசாதவர்களாகவும் நேரான முறையில் சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் ஹலாலான முறையில் சாப்பிடக்கூடியவர்களாகவும் நல்ல எண்ணம் கொண்டவர்களாகவும் இறைவனை நாடக்கூடியவர்களாகவும் இறைவனிடம் உதவி தேடக்கூடியவர்களாகவும் உலக விஷயத்தில் செல்லாமல் இறைவனை சார்ந்து இறைவனிடம்
துவா செய்து இறைவா எனக்கு அந்த நேரான வழி காட்டு என்று கூறும்போது இறைவன் நாடினால் அவர் அவர்களுக்கு அந்த நேரான வழியை காட்டுவான். அப்பொழுதுதான் இறைவன் கூறுகிறான், உங்களுக்கு கண்கள் இல்லையா, காதுகள் இல்லையா, பார்வை உற்றவனும் பார்வை அற்றவனும் சமமா என்று இறைவன் கேட்கிறான். அந்த விதத்தில் குர்ஆனை விளங்கி எவர் வந்து புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் இந்த மண்ணறையில் செல்லும்போது, கபரில் செல்லும்போது வானவர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். தவிர இமாம்கள் சொல்லக்கூடிய சாதாரண மெசேஜை வைத்துக்கொண்டு கபரில் சென்றால் உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய நபி யார், உன்னுடைய வேதம் என்ன சொன்னோன்னு நம்ம டக்கு டக்குன்னு பதில் சொல்ல முடியாது. எவர்கள் இறைவன் இந்த உலகத்தை எதற்கு படைத்தான், இந்த உலகத்தை படைத்ததற்கான நோக்கம் என்ன, ஹிஸ்டரி தெரிந்திருக்க வேண்டும். இந்த நபிமார்களை எதற்கு அனுப்பினான், இந்த நபிமார்கள் வந்ததற்கான நோக்கம் என்ன, நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன, அது தெரிந்து அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களை விளங்கி யார் புரிந்து கொண்டு இந்த உலகத்திலும் வெற்றி பெற்று மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரம்தான் சொர்க்கம் கிடைக்கும். தவிர மேலோட்டமாக இந்த உலகத்தில் வந்துவிட்டோம், இந்த ஐந்து கடமையை சேர்ந்து விடலாம், நம்ம வந்து இஸ்லாம் முஸ்லீமாகவே பிறந்து விட்டோம், நம்ம கலிமா சொல்லிவிட்டோம், நம்மளுக்கு சொர்க்கம் கிடைத்து விடும் என்றால் அவ்வளவு லேசாக அந்த சொர்க்கம் கிடைக்காது. நாம் இங்கு பிறப்பதற்கு முன்பாகவே இறைவன் நாம் அனைவரிடமும் நம்முடைய ஆத்மாவாக ரூஹா இருக்கும்போதே நம்மிடம் இறைவன் சாட்சி வாங்கிவிட்டான். இந்த உலகத்தில் நான் உன்னை அனுப்புவேன், அப்பொழுது இந்த உலகத்தில் உன்னை மறக்க வைத்து உன்னுடைய தாயில் வயிற்றில் அனுப்புவேன், அப்பொழுது நீ தெரிந்து கொண்டு இந்த குர்ஆன், ஹதீஸ், நபிமார்கள் எதற்காக வந்தார்கள், இந்த வரலாறு அனைத்தும் தெரிந்து நீயாக எப்படி ஒரு தங்க புதையல் எடுக்க வேண்டும் என்றால் அந்த மேப்பை வைத்து கொண்டு நீயாக ஆய்வு செய்து இப்படி இப்படி சென்றால் இதுதான் சரியான வழின்னு நீயா கண்டுபிடித்து நீ சொர்க்கத்துக்கு வர வேண்டும். அதே போல் இந்த ஷைத்தானும் நீ வந்து நேரான வழியில் செல்லக்கூடாது என்று அவன் பல விதமாக அந்த ஆடல் பாடல், மது, போதை, வட்டி, விபச்சாரம் இப்படி வந்து நம்மளை வந்து ஷைத்தானும் வந்து வழி கெடுக்கிறதுக்காக தயாராக இருக்கும்போது அவனிடமிருந்தும் தப்பித்து தன்னுடைய குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்து இறைவன் நமக்கு எதற்காக அனுப்பினான் என்று குரானிலும் ஆய்வு செய்து நிறைய இமாம்கள் சொன்ன நல்ல ஹதீஸ்களையும் கேட்டு நேரான வழியில் நாம் வெற்றி பெற வேண்டும். தவிர நாம் சாதாரணமாக நினைத்தால் நாம் வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு நபிமார்களை அனுப்புவதற்கான காரணம் என்ன, அந்த நபிமார்கள் கொண்டு வந்த மிஷன் என்ன என்று அவர் அவர்கள் கூறுகிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் டைம் முடிந்து விடுகிறது. அந்த மக்கள் ஏற்க மறுக்கிறார்கள். அதில் வெற்றி பெற்றவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் இறைவன் ஒவ்வொரு நபிமார்களை கவர்னராக அனுப்புகிறான், கலீஃபாவாக அனுப்புகிறான். இறைவன் அனுப்புவதற்கான காரணம், என்னுடைய இந்த குர்ஆன் சட்டத்திட்டத்தை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள், ஒரு குர்ஆன் சட்டத்திட்டத்தை நீங்கள் முழுமைப்படுத்த வேண்டும் என்றால் அரசாங்கம் இருக்க வேண்டும், ஒரு கவர்மெண்ட் இருக்க வேண்டும். அந்த கவர்மெண்ட், அந்த அரசாங்கத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் மதீனாவில் சென்று ஒரு அரசாங்கம், ஒரு கவர்மெண்ட்டை நிறுவி அதற்கு பிறகு இறைவன் சொல்லக்கூடிய சட்டத்திட்ட பிரகாரம் எவர் எவர் எந்தெந்த நாடு இல்லையோ அந்தந்த நாட்டில் இறைவன் சொல்லக்கூடிய மது, விபச்சாரம், வட்டி இப்படி இருந்தால் உங்களிடத்தில் நான் போர் புரிவேன். இறைவனுடைய சட்டத்திட்டம் இருந்தால் மாத்திரம்தான் நான் உங்களிடம் ஒன்று செய்ய மாட்டேன். தவிர இறைவன் சொல்லாத வழிமுறைகள், பெண் சிசு கொலை செய்வது, விபச்சாரம் செய்வது, அடிமைத்தனம் பண்ணுவது, குரானில் வரக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களை வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த சட்டத்திட்டத்துக்கு மாறாக அந்த மன்னர் இருக்கக்கூடியவர் அந்த மக்களை கொடுமை புரிவது, இப்படி இருந்தால் நான் வந்து போர் புரிவேன். இறைவனுடைய கேம் என்ன, இறைவன் அனுப்புனதற்கான இந்த உலகத்திற்கான நோக்கம் என்ன, ஒவ்வொரு நபிமார்களும் என்னென்ன விட்டு சென்றார்கள், அனைத்து விஷயத்தையும் ஆய்வு செய்து அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு என்ன, கலீஃபாவாக அபுபக்கர், உமர், உஸ்மான், அலி இவர்களுடைய வாழ்க்கை என்ன, அவர்கள் விட்டு சென்ற மெசேஜ் என்ன, இத்தனையும் நாம் ஆய்வு செய்து கடைபிடித்து இந்த உலகமும் செல்லக்கூடிய நிலையும் எப்படி இருக்கிறது, இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்டோட மெசேஜ் என்ன, எல்லா நாடுகளும் என்ன மாதிரி சென்று கொண்டிருக்கிறது, இதை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஆய்வு செய்து நாம் வெற்றி பெற வேண்டும். தவிர நாம் சாதாரணமாக நினைத்தால் நாம் வெற்றி பெற முடியாது.
நீங்களே சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தீனுக்காக அல்லாஹ்வுடைய ஆட்சி இருக்கணும். அல்லாஹ்வுடைய ஆட்சி இருந்தால் தான் இந்த குரானுடைய சட்டத்திட்டத்தை அமல்படுத்த முடியும்னு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், Abu Bakr, Umar, Usman, Ali, Talha, Zubair, Saad ibn Abi Waqqas, Ammar, Yasir, Bilal, Abu Dharr கிஃபாரின்னு இவங்கெல்லாம் தன்னுடைய தியாகத்தை செஞ்சாங்க. தன்னுடைய உடலாலும் தன்னுடைய உயிராலும் தன்னுடைய செல்வத்தாலும் அவர்கள் வந்து இந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக, அல்லாஹ்வுடைய ஆட்சிக்காக அவர்கள் வந்து தியாகம் பண்ணாங்க. ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு, தொழுகை, இந்த 5 கடமைகள் மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ்வோட ஆட்சி நிர்ணயிக்கணும், அல்லாஹ்வுடைய தீன் இருக்கணும், அதற்காக அவங்க வந்து பாடுபட்டாங்க. ஆனால் நம்முடைய இந்த இஸ்லாமிய மக்கள் வெறும் மதம் மாதிரி ஒரு கொள்கைன்ற மாதிரி முஸ்லீம்னு வாழ்ந்தால் மட்டும் போதும், இதில் இந்த 5 கடமைகள் மாத்திரம் செஞ்சால் போதும், நம்ம வந்து அல்லாஹ் இடத்துல பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தீன் இருக்கணும், அல்லாஹ்வுடைய ஆட்சி இருக்கணும், அதற்காக தான் நபிமார்கள் வந்தாங்க, அதற்காக தான் நபிமார்கள் பாடுபட்டாங்க, அதில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அதை நீங்கள் அப்படியே பின்பற்றுங்கன்னு தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கலீஃபாவாக அவங்க வந்து நியமித்தாங்க. அதுதான்
அபுபக்கர் செஞ்சாங்க, உமர் செய்தார்கள், உஸ்மான் செய்தார்கள். அந்த ஆட்சி அலி ரலியல்லாஹு அன்ஹு நிர்ணயிச்சு காட்டினாங்க. இப்படிப்பட்ட தியாகம்லாம் செஞ்சு அவங்க வந்து வாழ்ந்து காட்டினாங்க. தன்னுடைய அல்லாஹ்வுடைய ஆட்சி, அல்லாஹ்வுடைய தீன் இருக்கணும்னு அவங்க பாடுபட்டாங்க. ஆனால் இந்த காலத்தோட மக்கள் வந்து அல்லாஹ்வோட ஆட்சினாலும் தெரியல, அல்லாஹ்வுடைய தீனுனாலும் தெரியல, அவர்கள் வெறும் இந்த 5 கடமைகள் மாத்திரம் செய்து சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்க. இப்பொழுது அந்த காலத்தில் செய்த அந்த சஹாபாக்களோட தியாகத்து முன்னாடி அல்லாஹ் தீர்ப்பு நாளிலேயே எழுப்பி கேட்டால் அவங்க தியாகமும் நம்மளுடைய தியாகமும் சமமாகுமா? அல்லாவே கேட்பான் இல்லையா, அவர்களுக்கு என்ன மார்க்கத்தை கொடுத்தேன், என்ன தீனை கொடுத்தேன், என்ன ஆட்சி அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுத்தேன், அதை அவங்க செய்து வெற்றி பெற்று வந்தாங்க. இதை பற்றியே நீங்கள் வந்து யோசிக்கல, ஆராயல, சிந்திக்கல. இதை பற்றி நீங்கள் ஒரு செயலும் நீங்கள் வந்து முன்னெடுத்து வைக்கல. இதை பற்றி நீங்கள் செயல்பாட்டில் கொண்டே வரல. நீங்கள் மாத்திரம் தொழுது, ஜகாத், ஹஜ்ஜு இந்த 5 கடமைகள் மாத்திரம் செய்துட்டு நம்மளுக்கு சொர்க்கம் கிடைச்சிடும்னா இது மிஸ்பேலன்ஸாக இருக்கு இல்லையா? அல்லாஹ் கண்டிப்பாக விடவே மாட்டான். உங்களை படைச்சதற்கான நோக்கத்தை நீங்கள் வந்து சிந்திக்கல, செயல்படலை. குரானே சாட்சி கூறும். அல்லாஹ் இவன் படிக்க வேண்டிய விதத்தில் படிக்கல, சிந்திக்க வேண்டிய விதத்தில் சிந்திக்கல. அல்லாவே கேட்பான், நான் ஒவ்வொரு அத்தியாயம் கொடுத்தேனே, அர் ரஹ்மான்ல நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட, அல் காஃபில் என்ன புரிஞ்சுக்கிட்ட, அல் பக்ரால என்ன புரிஞ்சுக்கிட்ட, அதில் நான் கோடு வேர்டு வச்சுருந்தேனே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் மூலியமாக அவர் கோடு வேர்டு மூலியமாக சொன்னார், நீங்கள் வந்து மூமின் ஆகணும், முஸ்லீம் ஆகணும், நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வாழ்ந்து காட்டணும்னு தானே நான் உங்களை அனுப்பிச்சேன் அப்படின்னு அல்லாஹ் கேட்கும்போது நம்மெல்லாம் கை சேதப்பட்டவர்களாக அங்கே நிற்போம். அந்த நேரத்தில் இந்த இமாம் நம்மளை வழி கெடுத்துட்டாரு, இந்த ஜமாத் நம்மளை வழி கெடுத்துடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அல்லாஹ் என்ன கேட்பான்னா, உன்னை நான் எக்ஸாமுக்கு இந்த உலகத்தில் அனுப்பிச்சேன், நீ இந்த எக்ஸாமில் இந்த உலகத்தில் இறைவன் எதற்காக படைத்தான், இந்த உலகம் ஏன் படைக்கப்பட்டது, ஏன் நபிமார்கள் வந்தார்கள், ஏன் சஹாபாக்கள் தியாகம் பண்ணார்கள், நீ சிந்திக்காமல் நீ பாட்டுக்கிட்டு உன்னுடைய வியாபாரம், உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வாழ்க்கைன்னு மாத்திரம் நீ போயின்னு இருந்த.
மூமினுக்கு இந்த உலக சிறைச்சாலை வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நாம் எல்லா கடமையும் செய்ய வேண்டும். நபி நாயகம் எப்படி மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்தார்கள், இந்த உலகத்திற்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்தார்கள், சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்தார்கள். நாம் வந்ததற்கான நோக்கம் என்ன? சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு மனைவிக்கு செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையோ செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டும். தவிர ஒரேடியாக மனைவிக்கு, ஒரேடியாக குழந்தைகளுக்கு, ஒரேடியாக இந்த உலகத்திலேயே செல்வம் சம்பாதிப்பதிலேயே நம்மளுடைய நேரத்தை வீணடித்து விட்டால் நாம் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக தான் ஆகிவிடுவோம்.
இதனால் நாம தான் அந்த எல்லா விஷயங்களை அறிஞ்சு எல்லா விஷயங்களை புரிஞ்சு நாம் வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மாறணும் தவிர, இல்லைன்னா அல்லாஹ் வந்து நம்மளை நரகத்தில் தான் போடுவான்.
அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பானாக. எனவே இந்த ஹதீஸ் குரானை நீங்களும் ஆய்வு செய்து புரிந்து விளங்கி நீங்களும் அந்த மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் நம்ம போய் நிற்க போகிறோம். அப்படி நிற்கும் போது நமக்கும் அனைத்து விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது.
நீங்கள் அனைவரும் தெரிந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாக்கிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.